காசா பகுதியில் இடம்பெற்று வரும் மோதல்கள் தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு ஒருபோதும் மாறாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாசலில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட பிரார்த்தனையில் கலந்து கொண்டதன் பின்னர் ஆற்றிய உரையின் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது ஜனாதிபதியின் பணிப்புரைக்கமைய ஸ்தாபிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாசலினால் 1,07,69,417 ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி,
අපේ ස්ථාවරය නම් අවුරුදු 5ක් තුලදී පැලස්තීන් රාජ්‍යය ඇති කරන්නට උවමනයි. මේ නිකන් කාල සීමා නැතුව කතා කරලා වැඩක් නෑ. දැන් අවුරුදු 30ක් 40ක් 50ක් කතා කරලා තියෙන්නේ. හදනවා නම් අපි කාල සීමාවක් දාලා වැඩ කටයුත්ත කරන්න. ඊශ්‍රායලයට තමන්ගේ ආරක්ෂා ගැන ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒක වෙනම කතා කරන්න පුළුවන්.
பாலஸ்தீனம் தீர்வை எட்ட உதவ வேண்டும். 5 வருடங்களுக்குள் பாலஸ்தீன அரசை நிறுவ வேண்டும் என்பதே இலங்கையின் நிலைப்பாடாகும். 40 முதல் 50 வருடங்களாக இது குறித்து பேசப்பட்டது. எனவே காலக்கெடுவின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இஸ்ரேலில் பாதுகாப்பு பிரச்சினை இருந்தால் அது குறித்து தனியாக விவாதிக்கலாம். ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளமையினால் இலங்கை அதிருப்தி அடைந்துள்ளதுடன் அதனை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. காசா போரில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்காக காசா நிதியத்தை ஆரம்பிக்க இலங்கை அரசாங்கம் தீர்மானித்தது. அதன் கீழ் முதலில் $1 மில்லியன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.